Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பழனி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத தினங்களில் ஒன்றுதான் தைப்பூசம். தைப்பூச பெருவிழா பழனி கோவிலுக்குரிய விழாவாக கருதப்பட்டாலும் உலகெங்கிலும் உள்ள முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா என்பது கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தைப்பூசம் நாள் மற்றும் தேதி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தை மாசத்தில் பூசம் நட்சத்திரம் ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை எட்டு முப்பத்தி நாலு மணிக்கு ஆரம்பமாகிறது. முடிவடையும் நேரம் ஜனவரி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை பத்து இருபத்தி ஒன்பது மணிக்கு முடிவடைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தைப்பூசம் ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. தைப்பூச திருவிழா பழனி திருக்கோவிலில் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தைப்பூசம் தேரோட்டம் வரும் ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று தேர் திருவிழா நடைபெறும். அன்றைய தினம் நண்பகலில் திருத்தேர் எழுந்தருளல், மாலை நான்கு மணி அளவில் திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.